பாதைகள் புலப்படும், நம் பயணம் சுகப்படும். நம்மை பிரிக்கின்ற சாதிகள் இல்லை, இனி மத பேதங்கள் இல்லை, நாம் அனைவரும் ஓர் தாய்ப்பிள்ளை. கிழிக்கின்ற நாள் காட்டி கிழக்கினில் வழிகாட்டி எழுப்பும் உன் தோள் தட்டி விழிக்கின்ற மலர் கூட்டம் வெளியெங்கும் மனம் கூட்டும். தமிழில் இறங்கி வந்தோரை வணங்கி பேசப் போகிறேன் என் உரையை துவங்கி. ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இந்த கூற்று மிகப்பெரிய சமூக செய்தியை கொண்டுள்ளது. இது நாம் அனைவரும் ஒரே குலத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதை வலியுறுத்துகிறது. மதம், மொழி, நாடு, சாதி என பல்வேறு பிரிவுகள் இருந்தாலும் அடிப்படை நாம் அனைவரும் மனிதர்கள் தான். இந்த கருத்து திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ளதா? ஆம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எனவும் ஒன்று போல் ஒருவருக்கு உற்றே உலகம் எனவும் திருவள்ளுவர் சொல்லியுள்ளார். மனிதன் உயர்ந்தோ தாழ்ந்தோ இருந்தாலும் அவன் பிறந்தது ஒரே மாதிரியே. தண்ணீர், வாட்டர், நீரு, பானி, உள்ள இருக்கிற விஷயம் ஒண்ணுதாங்க. ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர்ல கூப்பிடுறோம். கடவுளும் அப்படிதாங்க. ஒருத்தர் பாசல ராமா, இன்னொருத்தர் பாசல ஜீசஸ், இன்னொருத்தர் பாசல அல்லான்னு சொல்றோம். பிரச்சனை கடவுள் இல்லைங்க, கடவுளை நம்ம எப்படி கும்பிடுறோம்னு தானே. ஒரு தடவை பாரதியாரிடம் என்ன சாதி என்ன ஒருத்தர் கேட்டாராம். உடனே பாரதியார் சொன்னாராம், வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளர்ந்து கண்டீர். பிள்ளைகள் பெற்றதா பூனை, அவை பேருக்கு ஒரு நிறமாகும். சாம்பல் நிறம் ஒரு குட்டி, கரு ஜாந்து நிறம் ஒரு குட்டி, பாம்பின் நிறம் ஒரு குட்டி, வெள்ளை பாலின் நிறம் ஒரு குட்டி. எந்த நிறம் இருந்தாலும் அவையாவும் ஒரே தரம் அன்றோ? இந்த நிறம் சிறிதென்றும் இஃது ஏற்றம் என்றும் சொல்லலாமோ? வண்ணங்கள் வேற்றுமைப்பட்டால் அதில் மானுடர் வேற்றுமை இல்லை. எண்ணங்களே செய்கைகள் எல்லாம் இங்கு யாவருக்கும் ஒன்றென காணீர். பாரதியார் சொன்னதை விடுங்க. பெரியார் ராமலிங்க அடிகளார் சாதி மத பேதமின்றி எல்லாரும் சமம் என்ற கொள்கையை முன்னிறுத்தினார். கபீர்தாஸ் இந்து முஸ்லிம் பேதங்களை நிராகரித்து இறைவன் ஒருவனே என்றார். பெரியார் ஈவேரா தெய்வம் இல்லை, சாதியும் இல்லை, கடவுள் உண்மையும் இல்லை என்றார். நீ கேட்டு இறைவன் கொடுக்காமல் இருப்பதில்லை. ஒன்று அவன் கொடுக்கவில்லை என்றால் அது உனக்கு நல்லதில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் ஒருவனே. உங்கள் இறைவனை மனதில் நினைத்து கேளுங்கள். அன்பே மொழி என சொல்வோம், அறமே வழி என செல்வோம், அழகான இந்த வாழ்வு வரமாகுமே. மண்ணில் மனிதத்தை விதைப்போம், மகிழ்ச்சி பூக்களை பறிப்போம், நிலமெங்கும் நேசகரத்தை நாமே நீட்டுவோம். திருமூலரின் திருமந்திரம் சொல்கிறது, ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும். நன்றே நினைமின் அமனில்லை நாணமே, சென்றே புகும் கதி இல்லை நும் சித்தத்து, நின்றே நிலை பெற நீர் நினைத்து உய்மினே. மனித குலம் முழுமையும் ஒன்றுதான். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடு இல்லை. எப்பொழுதும் நல்லதையே நினைங்கள், எவருக்கும் நல்லதையே செய்யுங்கள். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.